எனக்கு ரொம்ப சந்தோஷம் மாத்திரமில்லை, ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். நாடோடி மன்னன் படம் வந்து கண்ணதாசன் டைலாக்கு, mgr டைரக்ஷன், ரொம்ப நல்லானா ரொம்ப சிறப்பாக எடுத்த ஒரு படம் பார்த்துக்க. அந்த படமும் அருமையாக ஓடுச்சு. அதாவது 25 வாரம் அந்த காலத்திலேயே ஓடின படம் அந்த படம். அதில் வந்து நாடோடியாவும் மன்னனாவும் mgr ரெண்டு வேஷத்தில் நடித்தார். நான் மன்னனா நடித்த வேஷத்துக்கு மனைவியா ராணியா நடித்தேன். அதில் வந்து ஒரு சீன் வரும். அந்த சீனில் வந்து மன்னனா இருக்கக்கூடியவங்களை வந்து அடைச்சி வச்சுட்டு நாடோடியா இருக்கக்கூடியவனை மன்னனா வேஷம் போட்டு கொண்டு வந்து விட்டுருவாங்க. அந்த புறத்துக்கு அந்த மன்னன் வேஷத்துல இருக்கிற நாடோடி வருவார். மன்னனை இவ்வளவு காலம் பிரிஞ்சிருந்ததுனால எங்க போயிருந்தீங்க, என்ன விஷயம் அதெல்லாம் கேட்டு அவர்கிட்ட கொஞ்சிற மாதிரி எல்லாம் பண்ணுவா.
ஆ.
அப்போ அவரு கிட்டே வரமாட்டார், தள்ளி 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 போவார். உடனே இவ கேட்பா, ஏன் என் மேல உங்களுக்கு என்ன கோபம், எதுக்காக நீங்க விலகி விலகி போறீங்க அப்படின்னோடனே அவர் வந்து சொல்லுவார், நான் ஒன்று சொல்றேன், நீ நம்புறியா அப்படின்னு. அவர் பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுது, நான் மன்னன் அல்ல, நான் வந்து நாடோடி, என்னை இந்த வேஷம் போட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க, நீ நம்புறியா சகோதரி அப்படின்னு கேட்பார் என்ன. அப்போ நான் அவரை முகத்தை பார்த்துட்டு சொல்வேன், நான் மட்டும் என்ன, இந்த நாடே உன்னை நம்பித்தானண்ணா ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவேன். இந்த நாடே உன்னை நம்பித்தானண்ணா ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவேன். இந்த டைலாக் வந்து பேசும்பொழுது எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல பார்த்துக்க. 100வது நாள் விழாவுக்கு ஒரு 8 ஊருக்கு எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. பெங்களூரு, திருச்சி, மதுரை, திண்டுக்கல்னு என்னென்னமோ ஊருக்கெல்லாம். அப்போ அந்த சீன் வரும்பொழுதம்மா, நான் மட்டும் என்ன, இந்த நாடே உன்னை நம்பித்தானண்ணா ஆக வேண்டும் அப்படின்னு நான் சொன்னோன்னே அடிப்பான் பாரு கிளாப்ஸு, 5 நிமிஷத்துக்கு அடிப்பாங்கணும்மா. அப்பதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் எனக்கு புரிஞ்சுது.
பவர்.
அதே மாதிரி பாரு, அந்த படம் முடிஞ்சு கொஞ்ச நாளைக்கெல்லாம் இந்த நாட்டு மக்களெல்லாம் அவரை நம்பி முதலமைச்சராக ஆக்குனாங்க.
முதலமைச்சரா.
ஆக்குன போது நானும் எங்க வீட்டுக்காரரும் என் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு தோட்டத்துக்கு போனோம். போனா கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ பேர் நிற்கிறாங்க, எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. நடுவில் நின்று அவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காரு. நான் அப்படி ஓரமா நின்றுட்டு அண்ணே அப்படின்னு டக்குன்னு அப்படி திரும்பி பார்த்தாரு. என்ன பார்த்துட்டு ஹேய் அப்படின்னாரு. நல்லா இருக்கியானுங்க. நல்லா இருக்கேன். வா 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 வான்னு சொன்னாரு. கிட்ட வந்தேன். காரணம் என்னன்னா, எல்லாரும் சாருங்கிறாங்க, சிஎம்ங்கிறாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. அண்ணேன்னு கூப்பிட்டது நான் ஒருத்தி தான். காரணம் நாடகம்ல எல்லாரும் அண்ணா அண்ணன்னு தான் பேசிக்குவோம்.
அண்ணன்.
அட நம்ம ஜாதி ஆள் யாரோ வந்திருக்கா அப்படின்ட்டு கரெக்டா என்னை பார்த்து கிட்ட கூப்பிட்டாரு. போன உடனே அவங்க வந்திருக்க எல்லாரும் முன்னாடியும், நாடோடி மன்னன் பாத்தீங்களா, அதுல நான் மட்டும் என்ன, இந்த நாடே உன்னை நம்பித்தானே ஆக வேண்டும்னு ஒரு